தலைவியின் மையுண்ட கண்களில் இரு பார்வைகள் வெளிப்படுகிறது. ஒரு பார்வையாக தலைவியை தலைவன் சந்திக்காத பொழுது நோயை உண்டாக்குகிறது. மற்றொரு பார்வை திடீரென்று தலைவியை சந்திக்கும் பொழுது அந்த நோயை நீக்கிவிடுகிறது தலைவனுக்கு. இதனை தான் திருவள்ளுவர் குறிப்பு அறிதல் என்னும் அதிகாரத்தில் இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய்க்கு மருந்து என்று கூறியுள்ளார். கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. தலைவி திடீரென்று தலைவனை பார்க்கும் பொழுது அந்த ஒரு பார்வைதான் இந்த தலைவனுக்கு புணர்ச்சி இன்பத்தை காட்டிலும் மிகப்பெரிய இன்பமாக கருதுகிறான் இந்த தலைவன். நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃது அவள் யாப்பினுள் அட்டிய நீர். தலைவியை நாம் பார்க்கும் பொழுது தலைவி வெக்கத்தில் தலைகுனிவாள். அதுவே அவள் ஊற்றிய அன்பு நீர். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்கக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். தலைவன் தலைவியை பார்க்காத பொழுது தலைவி தலைவனை பார்த்து மகிழ்வாள். அதுவே தலைவன் பார்க்கும் பொழுது தலைவி தலைவனை பார்க்காத மாதிரி நடித்து மகிழ்வாள். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகணிந்தால் போல் நகும். ஆரம்ப காலகட்டத்தில் களவு வாழ்க்கை தொடரும் முன் தலைவி தலைவனை இரு கண்களால் பார்ப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்றாகும். ஏனென்றால் தலைவி தலைவனை ஒற்றை கண்களால் மட்டுமே பார்த்து மகிழ்ச்சி அடைவாள். அதிகாரம் குறிப்பு அறிதல். உறா தவர்போல் சொலினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். களவு வாழ்க்கையை மறுத்த தலைவி நம்மை சுற்றியுள்ள நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் இவர்கள் கடுமையான சொற்கள் நம்மை கூறினாலும் அவர்களுக்குள்ளேயும் ஒரு உண்மையான அன்பு என்பது வெளிப்படும். அதனை போன்றுதான் இந்த தலைவி எப்போதாவது என்னை புரிந்து கொள்வாள் என்று மகிழ்ச்சி அடைவான் தலைவன். செறார் சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. தலைவன் தலைவியை முதலில் சந்திக்கும் பொழுது தலைவி கடுமையான சொற்களை கூறுவாள். பகைவரை பார்ப்பது போல தன்னுடைய கண்களாலே கொன்று கொண்டிருப்பாள். இதனை போன்றுதான் நம்மை சுற்றியுள்ள உறவினர்களும் சில நேரங்களில் நம் மீது கோபம் கொள்வார்கள். ஆனால் பல நேரங்களில் நம் மீது அன்பு வைத்து கொண்டே இருப்பார்கள். அதனை போன்றுதான் இந்த தலைவியும் நம் மீது அன்பு வைப்பதனால்தான் கோபம் கொள்கிறார் என்று தலைவன் எண்ணிக்கொண்டிருப்பான்.
அசையியற்கு உண்டு ஆண்டு ஓர் எர்யான் நோக்கப் பசையினள் பைய நகும். தலைவன் தலைவியை பார்க்கும் பொழுது தலைவி உடனடியாக தலைவனை பார்த்து சிரிக்க மாட்டாள். நம்மை சுற்றி உள்ளவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறாரா என்று நோக்கிய பின்னரே தலைவனை பார்த்து சிரிப்பாள். ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. இந்த களவு வாழ்க்கை ஆரம்பமான காலகட்டத்தில் பொது இடங்களில் தலைவன் தலைவி சந்திக்கும் பொழுது யாரோ ஒருவர் போல் அன்பில்லாதவர் போல் நடித்து கொண்டு பொது இடத்தில் சந்திப்பது இவர்களுக்குடைய இயல்பான பண்பாகும். கண்ணோடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல். களவு வாழ்க்கை ஆரம்பமான காலகட்டத்தில் இந்த தலைவியும் தலைவனும் ஒன்றுக்கொன்று கண்களாலே பேசிக்கொண்டாலே வாய்களில் பேசுவதற்கான வார்த்தைகளே தேவையில்லை.